ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களிலே விஜய ரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர். அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
ஆ.
மூத்தவ பேரு சிவகாமி நாச்சியா, இளைய பேரு ராசலட்சுமி நாச்சியா.
ஓ.
ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. தாய் இல்லாம வளர்க்குறாரு அப்பா தனிமையா. ஒரு ஆண் வளர்த்தா பொம்பளை பிள்ளைகளுக்கு பக்குவம்.
ம். ஆ.
இப்ப அவருக்கு ஒரு தங்கச்சி மையன் இருந்தாரு, தண்டபாணி தேவர்னு.
சரி.
தங்கச்சி மையனுக்கு தம்மோட பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமேன்னு அப்பா நினைக்கிறாரு விஜய ரகுநாத சேதுபதி.
சரி. ஆ.
இப்ப இளைய மக ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம மாமாவுக்கு தண்டபாணிக்கு, உன்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்கிறார்.
ச சரி.
அந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமியை கட்டி கொடுங்க, ஏன்னா சிவகாமி மாமாவை ரொம்ப நேசிக்கிறா, விரும்புறா அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ. சரி. ஆ.
ரெண்டு பொண்ணையும் ஒரே மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஒக்காளம் தங்கச்சி.
ஆமா, அக்காவையும் தங்கச்சியும் ஒரே மாப்பிள்ளையான தண்டபாணி தேவர் கல்யாணம் பண்ணி ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சாச்சு.
சரி.
மாப்பிள்ளை கிட்ட சொல்றாரு, மாப்பிள்ளை என் கண்ணு ரெண்டையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், மூன்றாவது கண்ணாக நம்பப்படுது இந்த இறைவனை.
ம்.
அப்படிப்பட்ட இறைவன் அங்க இருக்கிறாரு பாருங்க, ஐயா ராமநாத சுவாமி.
ராமநாத்.
அந்த கோயில் நிர்வாகம் எல்லாத்தையும் நீங்க பத்திரமா பாத்துங்க, நான் ராமநாதபுரத்துல இருக்கேன், ஒப்படைச்சாச்சு.
ஆ.
அந்த காலத்துல கோயிலுக்கு சாமி கும்பிட போகணும் ராமேஸ்வரத்துக்குன்னா பாலம் கட்டலை, படகுல போயிட்டு படகுல தான் வரணும்.
ஆ. வரணும்.
அப்படி இருந்த காலம்.
ம்.
இப்ப படகுல போற வார ஆளுகள்கிட்ட கொஞ்ச நாள் கழிச்சு மாப்பிள்ளை தண்டபாணி இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
ம். சரி.
இப்ப படகுல போற ஆளுங்க இருபத்தஞ்சு பைசா காசு கொடுத்தேன் போறாங்க.
ஆ.
அப்படி ஒரு நாள் வடக்கே இருந்து வந்த ஒரு அந்தணர், ஒரு ஐயரு, அவர் படகுல ஏறி உட்கார்றாரு.
ஆ. உட்காந்து.
அவர்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு கேட்டாங்க.
சரி.
அவர் காசு இல்லைன்னாரு.
ஆஹா.
காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாது, கீழே இறங்கியான்னு இறக்கி விட்டாங்க.
இறங்கிட்டேன். சரி.
அவருக்கு ரொம்ப வேதனை, இவ்வளவு தூரம் வந்து சாமி போக முடியுமா, மனசு கேட்கல.
ஆ. பார்க்க முடியல, கோ கோயிலுக்கு போக முடியல. ம்.
சரி, இந்த நாடு யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு விசாரிக்கிறாரு.
ஆ.
ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அங்க போனாரு. மன்னரை பார்த்து, ஐயா நான் வடக்கே இருந்து வர்றேன், ரொம்ப தூரம் நடந்தே வந்திருக்கிறேன், என்னை எப்படியாவது இந்த படகுல கூட்டிக்கிட்டு போய் கூட்டியாந்து விட சொல்லுங்க, என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு இல்லைன்னாரு.
ஐயா. ஆ.
இப்பதான் மன்னருக்கு இந்த தகவலே காதுக்கு போகுது.
ஆ.
பதறி போனாரு. காவலாளியில கேட்கிறாரு, என்னையா சொல்றாரு அவருன்னு. ஆமாங்க, உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்ல.
ஆ.
அடுத்த கேள்வி, ஏன் என்கிட்ட இவ்வளவு நாளா சொல்லலைன்னாரு. நீங்க மாமே உங்க மருமையே இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம் நாங்க அவங்க ரெண்டு காவலாளிய.
சரி. ஆ.
இப்படித்தான் இந்த நாடு உருப்படாம போச்சு. மாமே மச்சான் அண்ணன் தம்பி, ஆமா அக்கா தங்கச்சி, சொந்த பந்தம், சாதி மதம்
ஆமாம். நீதியாக பேச முடியலை. ஆ.
மறைக்கப்படுது இல்ல, நேர்மையா பேச முடியலையே.
ம்.
இப்ப மன்னர் ஒரே உத்தரவு தான் போட்டாரு, தண்டபாணியை கைது பண்ண சொல்லி உத்தரவு.
சரி.
மாப்பிள்ளைய ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கிறாரு, மருமைன்னு பார்க்கலையே, கைது பண்ண சொல்லி உத்தரவு.
ஆஹா. மருமை மருமையன் கூட பார்க்காம.
நம்ம எல்லாம் ஒத்த பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா குடியாரப்ப என்ன பண்ணுவானு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆ.
ஆனா அவர் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வாழ்க்கையை பத்தி சிந்திக்கல, மாப்பிள்ளைய கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நிறுத்தியாச்சு.
ஆமாம். ஏ. சரி.
இப்ப தகவல் அக்காவுக்கு தங்கச்சிக்கும் போகுது.
ஆ.
பதறி போச்சு ரெண்டு பொம்பளை பிள்ளைல.
ஏன் ஏன்?
நம்ம புருஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, நம்ம அப்பா ரொம்ப நேர்மையானவர், ஆனா தண்டனை கொடுத்துருவாரு, ஆனா விசாரணை நடக்கும்ல ஒரு நாளைக்கு, அந்த விசாரணை முடியறதுக்குள்ள போய் அந்த முகத்தை பார்த்துருவோம்னு ரெண்டு பேரும் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு.
ஆமாம். ஆ.
பல்லக்கில் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கா. இங்க விசாரணை தொடங்குது.
ஆ.
மாப்பிள்ளைய கேட்கிறாரு, குற்றவாளி கூண்டுல மருமகன் குற்றவாளி, நீதிபதியா இருக்கிறவர் மாமனாரு, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, போற வாரம் அந்த கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக சொல்றாங்க, நீ என்னையா சொல்றான்னு கேட்டாரு.
நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம், மறுப்பே சொல்லல, ஆமான்னு ஒத்துக்கிட்டார்.
ஆமாம். ஒத்துக்கிட்டாரு.
இன்னைக்கெல்லாம் பேசிவிட்டு நான் பேசலைங்கிறேன், கூட இருந்தேன் பேசினேங்கிறேன், செஞ்சதுக்கு ஆயிரம் சத்தியம் பண்றேன், நாட்டில் என்னென்ன அக்கிரமம் நடக்குது.
ஆமாம். கோயிலை பிடுங்கி ஊண்டிடுறேன்.
ஆனா அவரு பாரு, ஆமா நான் தான் சொன்னேன்னாரு.
ஆமாம். ஆ
நீ தானே சொன்ன, நீ செஞ்சது தேச துரோகமா இருந்தா உன்னை நாடு கடத்தி மன்னிக்கலாம், இந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போய் பொழைச்சிக்கன்னு விட்டுறலாம்.
ஆ
ஆனா நீ செஞ்சது தேச துரோகம் இல்லை, இந்த தெய்வத்துக்கு துரோகம் பண்ணிருக்க, இறை துரோகம். இப்பேற்பட்ட இறைவனுக்கு செய்த துரோகத்துக்கு உனக்கு மன்னிப்பு கிடையாது, மரண தண்டனைன்னாரு பாருங்க.
ஆஹா.
மாப்பிள்ளை தலையை வெட்ட சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாருங்க மாமனார். ரெண்டு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துருக்காரு.
ஐயே.
இப்ப வெட்டியாச்சு மருமகன் தண்டபாணி தேவரை தலையை வெட்டியாச்சு.
ஆஹா.
தகவல் அக்காவுக்கு போகுது. முதல்ல சிவகாமி முன்னால வந்துகிட்டு இருக்கா பல்லக்கில்.
ஆ.
சிவகாமிக்கு தகவல் கிடைக்குது. தகவல் கிடைச்ச உடனே பல்லாக்க வைக்க சொல்லி கீழே இறக்கிட்டு அதுல இருந்து இறங்கி அங்கனே தீ மூட்டி அங்கனே உயிரை விட்டா.
இறங்கி
அதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம்.
அடாடா. அக்கா மடம். ஆ.
தங்கச்சிக்கு தகவல் கிடைக்குது, அவளும் பல்லக்க விட்டு கீழே இறங்கி அங்கனே தீ மூட்டி அங்கனே உயிரை விட்டா. அதான் தங்கச்சி மடம்.
ஓஹோ.
அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடம் தான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம், தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் செத்து போச்சேன்னு அந்த இடத்துல மடம் கட்டி சோறு ஓட்டார் அவங்க அப்பா விஜயரகுநாத சேதுபதி. அதான் ராமனா ராமேஸ்வரத்துல அக்கா மடம் தங்கச்சி மடம் வந்ததுக்கு காரணம்.
இதான் அக்கா மடம்.
இப்ப இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா உங்களுக்கு? அக்காவும் தங்கச்சி இறந்தது பெருசு இல்ல, ஏன்னா புருஷன் இல்லைன்னா வாழ முடியாத காலம் இருந்துச்சு, அதனால ரெண்டு பேரும் இறந்தாங்க.
ஆ. ஆமாம். ம்.
அதை விட மடம் கட்டி சோறு போட்டு அந்த மடம் இருந்துச்சு. சாலை விரிவாக்கத்துல மடத்தையும் காணும் ஒன்னையும் காணும்.
இடிச்சிட்டாங்க.
சரி, அதை பத்தி யாரும் கேட்டாங்களா? கேட்கல. நான் தான் கேட்கலாம் கேட்டேன். அப்புறம் என்னாச்சு பாருங்க. இப்போ ஏன்னா சாலை வேண்டாமான்னு கேட்பேன் மேற்கொண்டு வேணும்ல சொகுசா போறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா என்ன ஆச்சரியம், ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை பத்தி கூட நினைக்காமல் இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரகுநாத சேதுபதி மன்னன், அவருடைய பெருமையை நான் என்னவென்று சொல்லுவது.
ஏ நேர்மை.
இன்னைக்கு தான் இருக்கிறாங்க நாட்டில். ஆனா அவங்களுக்கே ஒரு சாபம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அவங்க குடும்பத்துக்கு ஒரு சாபம் இருக்கு. மனசாட்சியோட எல்லாரும் நடக்கணும். நாள் காலம் போற கொடுமையை பாருங்க. தாயுமான சுவாமின்னு ஒரு ஒருத்தர் பிறக்கிறாரு, அது திருச்சியில கேடிலியப்ப பிள்ளைக்கு மகனாக. தாயுமானசாமிங்கிற பேரு இறைவனுக்குள்ள பேரு, ஈசனுக்கு. மலைக்கோட்டையில இருக்காரா? அந்த மலைக்கோட்டையில மேல இருக்க உச்சி பிள்ளையாருக்கு பேரு மாணிக்க விநாயகர். கீழே இருக்க சிவபெருமானுக்கு தாயுமான சுவாமின்னு பேரு. ஏன் தாயா மாறினார்னா ரத்னாவதி என்ற பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக அவர் மாறினார். அது ஒரு கதை. ஆனால் அந்த தாயுமான ஒரு பேர்ல தனக்கு பிறந்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறாரு கேடிலியப்ப பிள்ளை. அவரு நாயக்க மன்னர் மனைவி கேட்ட கேள்விக்கு ஒத்து போகாம அப்படியே நடந்து ராமநாதபுரம் சொந்தமான மயானத்துல வந்து உட்கார்ந்துட்டாரு. மயானத்துல நாற்பது வயசு தாயுமான சுவாமிக்கு உயிரோட நிஷ்டையில உட்கார்ந்துருக்கிறாரு. ஆடு மாடு மேய்ச்சவங்க போய் பணம் கிடக்குன்னு சொல்ல, பணமா இருந்தா யாருடையதுன்னு விசாரிச்சு பார்க்கணும்.
ஆமாம்.
இப்ப சமஸ்தானத்துக்கு ஊழ்வினை நுழைஞ்சிருச்சு பாருங்க, அங்கேயே எரிச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. இப்ப தாயுமான சுவாமியை உயிரோட தீ வச்ச காரணம், கட்ட மட்டையெல்லாம் அடுக்கி தீய வச்சாச்சு.
சரி.
சூடு பட்டோன்னு சிதையை தள்ளி எழுந்து பாடியதுதான் நூறு பாட்டு வித்தக சித்தர் கணம்னு அவர் கொடுத்த சாபம். இன்னைக்கு ராமநாதபுரம் சமஸ்தான ஆண் வாரிசுகள் நாற்பது வயசை தாண்டல.
ஆ.
நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவருக்கு நாற்பது வயசுல இவங்க தீ வச்ச பாவம்.
ஆஹா.
அப்ப முன்னால செஞ்ச பாவம் முன்னால அனுபவிக்கணும்.
பின்னால்
இது மாதிரி வள வரலாறு நமக்கு முக்கியம். பேர்களை எல்லாம் மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சு எவனா ஒருத்தன் ஆய்வு பண்ணுவேன், தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, தமிழ்ல பேர் இருக்கான்னு. தமிழ் பேர் இல்லைன்னா என்ன எழுதுவேன்? யாரும் தமிழர்கள் வாழல, பூரா வடநாட்டுக்காரன் தான் வாழ்ந்திருக்காங்கன்னு எழுதிட்டு போயிடுவேன்.
வாழ்ந்துருக்கேன். ஆமாம்
அப்ப வரலாறு நமக்கு முக்கியம் என்பதை உணராவிட்டால் எப்படி இருப்போம் என்ற இனத்துக்கு காலதாமதம் காரியக்கேடு. வருகிறான் காவலன். இன்னொரு நாளைக்கு நிறைய பேசுவோம்.
ஆமாம் சார்.
சுந்தரம் நிறைந்ததும் புன் புன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தாள்?
சுந்தரம் தரும் இந்த பொந்திரந்த மங்கை இவள் ஏன் வந்தால்?
அந்த மிகுந்த தேவர் துந்தமி முழங்க வரும். அந்த மிகுந்த தேவர் துந்தமி முழங்க வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே உகந்த
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தாள் வந்தாள்?
ஏன் வந்தால்?
எதற்காக இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்போம். வருகிறான் காவலன். காவலனிடத்தை சந்தித்தால் கலகத்திற்கு வழி கிடைக்கும். அழகான மொழி. கஜடதபரம் எங்கனங்கமன எரள வளல வல்லினம் மெல்லின இடையினம் இனத்திலே ஒரு எழுத்து சேர்த்து தமிழ் தமியடியாக பிறந்தது. அவ்வளவு உயர்ந்த மொழி, உலகத்துக்கே மூத்த மொழி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் அணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். அப்படி உயர்ந்த மொழியான தத்துவம் நிறைந்த தமிழ் மக்கள் இன்றிருக்கும் நிலை என்ன என்பதை யதார்த்தத்தோடு உணர்ந்து பாருங்கள். வருகிறான் காவலன், சந்திப்போம்.